ஓம் சிவாய நம. Shivayoka channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் பதிவு என்னவென்றால், மிக முக்கியமான அனைவரும் தேடிக்கொண்டிருக்கும் ஒரு எச்சினி வசியம், அதில் சொர்ண எச்சினி வசியம் எப்படி செய்வதென்ற பதிவு இது. இந்த சொர்ண எச்சினி மிக மிக விரைவாக சித்தியாகக்கூடிய எச்சினி தேவதை. இந்த எச்சினிக்கு சைவ படையிலே போதுமானது. இந்த தேவதை முக்காலமும் குறி சொல்லும். அது மட்டுமல்லாமல் உங்களை செல்வ செழிப்பான நிலைக்கு கொண்டு செல்லும் இந்த சொர்ண எச்சினி. சொர்ண எச்சினியை வசியம் செய்யும் முறை: ஒரு பௌர்ணமி நாளில் சுரக்காய் கொடியின் வேர், அத்தி மரத்தின் வேர், கிருஷ்ண துளசி வேர், நாகலிங்க மரத்தின் வேர் இவற்றில் ஏதாவது ஒன்றுக்கு எலுமிச்சை பழம் பலி கொடுத்து சாபம் நீக்கி வேரை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த வேரை முதலில் மஞ்சள் நீரினால் கழுவி, பிறகு பன்னீரினால் கழுவி சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். வெற்றிலைப்பாக்கு, தேங்காய் பழம், மல்லிகைப்பூ, மல்லிகை வாசனை திரவியங்கள் மற்றும் பூஜைக்கு தேவையான பொருட்களும், படையில் அவல், பொரி, கடலை, அச்சு வெல்லம், மில்க் ஸ்வீட், ஜாங்கரி, பாயாசம். புது அகல் விளக்கில் ஒன்றில் சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெயில் தீபமேற்றி பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். இதற்கு உண்டான எந்திரம் படத்தில் உள்ளதைப் போல் வரைந்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் ஒன்றும் தாயத்துக்கும் ஒன்றும் என்று இரண்டு எந்திரங்களை வரைந்து கொள்ள வேண்டும். அதை எழுத வேண்டிய தகடு தங்கத்தகடு. தங்கத்தகடு வாங்க முடியாதவர்கள் வெள்ளித்தகட்டில் எழுதி கொள்ளலாம். தங்கத்தகட்டில் விரைவாக சித்தியாகும், வெள்ளித்தகட்டில் கொஞ்சம் தாமதமாகும். எந்திரங்களை எலுமிச்சை பழம் கொண்டு கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு மஞ்சள் நீரினால் சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பன்னீரினால் கழுவிக்கொள்ள வேண்டும். இந்த பூஜையை அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி திதிகளில் தொடங்க வேண்டும். உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டி இந்த தேவதை சித்தியாக வேண்டும் என்று ஆசி பெற்றுக்கொள்ள வேண்டும். படத்தில் காட்டப்பட்டுள்ள கணபதி மந்திரத்தை முதலில் 21 முறை தினமும் காலையும் மாலையும் சொல்ல வேண்டும். பிறகு படத்தில் உள்ள சொர்ண எச்சினி மந்திரத்தை 1008 முறை தினமும் காலையும் மாலையும் ஜபிக்க வேண்டும். முக்கியமான குறிப்பு: முதல் நாள் பூஜையில் என்னென்ன பொருட்கள் வைக்கின்றோமோ பூஜைக்கு, அதை அனைத்தையும் அப்படியே எச்சினி வசியமாகும் வரை வைக்க வேண்டும். குறைந்தபட்சம் 27 நாட்களும் அதிகபட்சம் 48 நாட்கள் வரை பூஜை தினம் தினம் செய்தால் சொர்ண எச்சினி சித்தியாகும். சொர்ண எச்சினி சித்தியான பிறகு ஒரு எந்திரத்தையும் சிறிது வேரையும் பூஜை அறையில் வைத்து வணங்க வேண்டும். மற்றொரு எந்திரத்தையும் சிறிது வேரையும் தாயத்தில் அடைத்து இடுப்பில் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை 1,00,008 முறை சொன்னால் மந்திரம் சித்தியாகும். உங்களுக்கு தேவையான பொழுது 1008 முறை இந்த மந்திரத்தை சொன்னால் நீங்கள் எதை நினைத்து சொல்கிறீர்களோ அது வெற்றிகரமாக நடந்து முடியும். இந்த முறையை பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பான நிலைக்கு அடையுங்கள். இதை சிலர் தங்களது அலுவலக வேலை காரணமாகவும் தங்கள் வீட்டு சூழ்நிலை காரணமாகவும் நேரமும் இல்லாதவர்கள் எங்களிடம் வந்தால் ஒரே நாளில் எச்சினியை சித்தி செய்து தரப்படும். முந்தைய பதிவுகளில் நான் சொன்னது போல் 108, 1008, 1,08,000 முறை மந்திரங்கள் நீங்கள் ஜபிக்க வேண்டாம். எந்த விதமான பூஜைகளும் விரதங்களும் கடைபிடிக்க வேண்டாம். எந்த எச்சினி தேவதை வேண்டுமோ அந்த எச்சினி தேவதையை நான் சித்தி செய்து குரு தீட்சை மூலம் உங்களுக்கு வழங்கப்படும். தங்கள் என்னிடத்தில் தீட்சை பெறும்போது எச்சினியை உணரும் விதங்கள் மனதால் உணர்வதும், காதில் பேசுவதும், உடலில் இறங்கி பேசுவதும், கண்களில் மூடியில் இருக்கும் போதும், கண்களை திறந்திருக்கும் போதும் நேரில் பேசுவது போல் தெரியும். இவை அனைத்தில் ஏதாவது ஒன்று அவரவர் கரும வினையை பொறுத்து என் இருப்பிடத்திலேயே நீங்கள் உணரலாம். மேலும் விவரங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா.